பழுத்த வாழைப்பழமும் ரவையும் இருந்தால் அந்த ஸ்வீட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து நல்லா சூடானோடனே 2 டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய் போட்டிருக்கேன். அதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடணும். சிம்மில் வச்சு தேங்காய் வந்து நல்லா வறுக்கணும். தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுட்டு அதில் வந்து 2 பழுத்த வாழைப்பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் முதல்ல மசிச்சு கூட போட்டுக்கலாம். இது வந்து இப்படி போடுறதுனால சின்ன சின்ன பீஸாக கடிபடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்படி போட்டிருக்கேன். கிளறி விடும்போது லேசாக மசிச்சு மசிச்சு கிளறி விடுங்க. வாழைப்பழம் வந்து நல்லா மசிஞ்சு வந்தோடனே 2 டேபிள் ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகம் சேர்ப்பீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீனி போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். சீனி வந்து நல்லா மெல்ட்டாகி வந்தோடனே அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் ரவை சேர்த்துருக்கேன். இது வந்து வறுத்த ரவை. ரவையை சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடணும். உங்கள்கிட்ட வறுக்காத ரவை இருந்தால் வறுத்துட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. ரவை வந்து நல்லா கட்டியாகி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வர நேரத்தில் வந்து 1/4 கப் பால் ஊற்றுறேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இது பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பால் எல்லாம் நல்லா வற்றி ரவை வந்து நல்லா கட்டியாகி வரும். இப்போ பால் எல்லாம் நல்லா வற்றிட்டு ரவை வந்து நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து இறக்கிட்டு ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறின பிறகு நம்ம வந்து உருண்டையாக பிடிக்கணும். உங்களுக்கு எந்த சைஸ் பால் வேணுமோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து குட்டி குட்டி பாலாக தான் உருட்டி எடுத்திருக்கேன். எல்லா பாலையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பணியார சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எல்லா குழிலையும் நெய் ஊற்றுறேன். நெய் வந்து சூடானோடனே ஒவ்வொரு பாலாக அதில் போடணும். இது வந்து பணியார சட்டியில் தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ஒரு பேனில் கூட பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போது இந்த பாலில் வந்து எல்லா சைட்லேயும் நெய் படணும். அதனால் அந்த பாலை வந்து முதல்ல எல்லா சைடும் திருப்பி நெய் படும்படி வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பண்ணணும். எல்லா சைடும் நெய் படும்படி இடையில இடையில திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக வெந்து வரும். இல்லைன்னா ஒரு சைடு மட்டும் கரிஞ்சிரும், மற்ற சைடு வந்து கலர் வராது. பக்கத்தில் நின்று பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லா சைடும் அழகாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே வெளியே எடுத்துடலாம். இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நெய்யிலே பொரித்து எடுக்கிறதுனால நெய் வாசத்தோடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பஞ்சு போல் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.